உங்களே வணக்கம், நான் RS ராஜா. நான் இன்னைக்கு பகிர்ந்து போகிற எம்ஜிஆரை பற்றிய ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல். ஒரு தலைவன் இறந்ததுக்கு அப்புறம் ஏறக்குறைய ஒரு 30-35 வருஷத்துக்கு அப்புறமும் கூட இதை தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவில் இருக்கிற நிறைய மக்களுக்கும் தலைவர்களுக்கும் ஒரு மறக்கப்படாத தலைவர் அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். ஏன் அப்படிப்பட்ட ஒரு மறக்கப்படாத தலைவராக இருந்தார் அப்படின்னா, அவர் செய்த செயல்கள், அவர் இந்த மக்கள் நேசித்தது, ஒரு திரைத்துறையில ஒரு பெரிய மன்னர் போல ஆட்சி செய்தவர், அரசியலுடைய உச்சத்தை தொட்டவர். ஆனாலும் கூட எளிய மனிதர்களுடைய அந்த கஷ்டங்களை வந்து அனுபவபூர்வமா அதை அட்டன் பண்ணவர். இந்த மாதிரியான ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மனிதநேயமிக்க ஒரு சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ண போறேன். சரி, 1982க்கு அப்படி நம்ம பின்னோக்கி போனோம் அப்படின்னா, அப்போ எம்ஜிஆர் வந்து இந்த அரசியல்ல உச்சத்தை தொட்ட ஒரு காலகட்டம். அவர் வந்து சிஎம்மா இருக்கிறார். அப்போ மாயவரத்துல மிகப்பெரிய பொதுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வழக்கமா எம்ஜிஆர் ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறார் அப்படின்னா ஏடிஎம்கேவுடைய தொண்டர்கள் மட்டும் இல்லாம, அதாவது இந்த கட்சியை சாராத நபர்களும் கூட எம்ஜிஆர் ஒரு முறையாவது பாத்திர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடுவது வழக்கம். அந்த இடமே ஸ்தம்பிச்சு போயிடும். அந்த மாதிரி அன்னைக்கு பல லட்சம் மக்கள் அந்த மாயவரம் பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. புரட்சி தலைவர் அப்படியே அந்த மேடை நோக்கி போறாரு. மேடையில ஏறி எல்லா மக்களையும் பார்த்து அவர் கும்பிட்டுட்டு போய் உட்கார போற நேரத்துல இந்த மேடைக்கு மிக சமீபமா வர்றதுக்கு ஒரு ரெண்டு பெண்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதையும், இந்த கூட்ட நெரிசல்னால அவங்க வர முடியாம இருக்கிறதையும் அவர் பார்க்கிறாரு. பார்த்த உடனே உங்க காவலர் உதவியாளர்களை அனுப்பி அந்த ரெண்டு பெண்களை மேடைக்கு கொஞ்சம் தூரத்தை முன்னாடி அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவரே மெல்ல எந்திரிச்சு போயிட்டு, யாரும்மா நீங்க, என்ன வேணும்னா, ஐயா உங்ககிட்ட உதவி கேட்கலையா அப்படின்னு அந்த தகவலை சொல்றாங்க. சொன்ன உடனே, சரிம்மா அந்த மீட்டிங் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நான் போகும்போது உங்களை வந்து பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கண்டினியூ பண்ணிட்டு மேடையில மற்ற நிகழ்ச்சிகள்லாம் முடிக்கிறாரு. அந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில அவர் பேசுறாரு. பேசிட்டு இந்த காத்திருந்த ரெண்டு பெண்களுக்கும் கண்டிப்பா இவ்வளவு பெரிய கூட்டத்துல நம்மளை மறந்துருப்பாரு, பேச கிடைச்ச இந்த வாய்ப்பு கூட அவர்கிட்ட உதவி கேட்க முடியாத சூழல் வந்துருமோ, போயிடுவாரு, மறந்துட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க நினைச்சிட்டே இருக்காங்க. ஆனா ஒரு மணி நேரம் தாண்டி இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் சொன்ன மாதிரியே இந்த மேடையோட ஓரத்துல காத்துட்டு இருந்த அந்த பெண்கள் பக்கம் வர்றாரு. இப்போதான் புரட்சி தலைவர் வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. அந்த ரெண்டு பெண்களுமே அவங்களுக்கு இடுப்புக்கு கீழே அவங்க ஒரு மாற்றுத்திறனாளிகள், ரெண்டு கால்களுமே செயல் இழந்த நிலையில இருக்கிற அந்த அப்படிப்பட்ட ஒரு வேலையில வேலை செஞ்சு குறைக்க முடியாத நிலையில இருக்கிற இரட்டை சகோதரிகள் ரெண்டு பேரும் உருவ ஒற்றுமையில அப்படியே இருக்கிறாங்க, ஜெராக்ஸ் மாதிரி. ஆனா என்ன ஒரு துன்பமான ஒரு விஷயமோ, ரெண்டு பேருக்கும் மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறதுனால பார்த்த உடனே எம்ஜிஆருக்கு அப்படியே பக்குன்னு இருந்துச்சான். உடனே கிட்ட போயிட்டு உங்களுக்கு என்னமா உதவி வேணும் அப்படின்னு கேட்ட உடனே அந்த ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க, ஐயா எங்களால நீங்க பாக்குற மாதிரி எங்களுக்கு வந்து எந்த வேலையும் செஞ்சு பொழைக்க முடியல, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம்.
நீங்க எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. என்ன உதவிமா வேணும் உங்களுக்கு, நான் கண்டிப்பா செஞ்சு தரேன் அப்படின்னா, எங்களுக்கு அந்த தையல் மிஷின் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவுதானம்மா, உடனே உங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி தர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உதவியாளர்களை அனுப்பி உடனே 2 தையல் மிஷினை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்லும் பொழுது அங்க இருந்த அந்த உதவியாளர்கள்லாம் வேக வேகமா ஓடி இருக்காங்க. உடனே யோசிச்ச எம்ஜிஆர் வந்து தன்னுடைய உதவியாளர்களை நிறுத்தி, மறக்காம காலால மிதிக்கிற தையல் மிஷின் இல்லை, கையால ஓட்டுற மாதிரியான தையல் மிஷினை மறக்காம வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த உதவியாளர்களும் அங்க இருக்கிற கடைகள்லாம் தேடி அலைஞ்சு அடுத்த அரை மணி நேரத்துல 2 தையல் மிஷின்கள் கையால ஓட்டுற மாதிரியான மிஷின்களை கொண்டு வந்து எம்ஜிஆர் கையில கொடுக்குறாங்க. அது வரைக்கும் மீட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. லட்சக்கணக்கான தொண்டர்கள் எம்ஜிஆர் போகாததுனால அங்கேயே எல்லாரும் காத்திருக்கிறாங்க. ஏன் தலைவர் இன்னும் போகாம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு பெரிய விவாதமாவே இருந்திருக்குது. அந்த இடத்துல எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் அந்த தையல் மிஷின் வந்த உடனே தன்னுடைய கையாலேயே வாங்கி அந்த 2 பெண்களுக்கும் அங்கேயே கொடுத்துருக்கிறார். கொடுத்த உடனே அந்த 2 பெண்களும் அதை எதிர்பார்க்கவே இல்லையாம். ஏதோ எம்ஜிஆர் பார்த்து உதவி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைச்சாங்க. ஒருவேளை எம்ஜிஆர் நினைச்சிருந்தா இந்த 2 தையல் மிஷினை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழ் மட்டத்துல இருக்கிற அரசியல் அந்த கிளை செயலாளரோ what ever it is கீழே இருக்கிற இந்த மாவட்ட செயலாளரோ யார்ட்டையும் கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஏன் அரசு அதிகாரிகிட்ட கொடுத்து அதை செய்ய சொல்லியிருக்கலாம். ஆனா எம்ஜிஆர் அப்படி செய்யாம தன்னுடைய கையாலேயே அந்த 2 பேருக்கும் அந்த தையல் மிஷினை கொடுத்த உடனே இந்த 2 பெண்களும் அப்படியே கரகரன்னு கண்ணீர் விட்டு அழுதுருக்குறாங்க. உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, ஐயா நீங்க உண்மையிலேயே எங்களுக்கு தெய்வம் ஐயா அப்படின்னு. அப்போ எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, நான் தெய்வம்லாம் இல்லைம்மா, நான் ரொம்ப சாதாரண மனுஷன்தான். ஆனா என்னோட பார்வையில நீங்க 2 பேரும் ரொம்ப உயர்ந்தவங்களா தெரியுறீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து 2 பேருமே செயல்பட முடியாம இருக்கீங்க. ஆனா இந்த நிலையிலையும் நான் உழைச்சி வாழணும்னு நீங்க சொல்லி உதவி கேட்குறீங்கல்ல, இது வந்து நான் என்னோட இடத்துல இருந்து பார்க்கும்பொழுது நீங்க என்னை விட உயர்ந்த இடத்துல இருக்கிறதா நான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அந்த 2 பெண்களுக்கும் 2000 ரூபாய், 2 பெண்களுக்கும் தலா 2000 ரூபாய் அப்படியே அங்கேயே கையில கொடுத்துட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி இருக்கிறாரு. இந்த விஷயம் அங்க கேள்விப்பட்ட அத்தனை நபர்களுக்கும் ஒரு ஒரு நெஞ்ச உருக வைக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து எப்படி இவ்வளவு அடித்தட்டு மக்களை நேசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பா பேசப்பட்ட ஒரு செய்தி. இந்த செய்திக்கான அந்த போட்டோவை நான் இங்க இணைக்கிறேன், நீங்க பாருங்க. ஏன் ஒரு தலைவர் மறைந்தும் கூட இத்தனை வருஷம் கழிச்சு இந்த காலகட்டத்தில் இருக்கிற இந்த ஜென்ரேஷனுக்கும் அவர் பகிரப்படுறார், பேசப்படுறார் அப்படின்னா அது நடிக்காம உண்மையிலேயே மக்களை நேசிச்சா மட்டும்தான் அந்த ஒரு இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறதுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு மாபெரும் உண்மை அப்படிங்கிறது தான் யாரும் மறக்கவே முடியாத ஒரு தலைவன் அப்படிங்கிறது. ஸோ இந்த வாரம் நான் வந்து புரட்சித் தலைவரை பற்றி அவருடைய அனுபவ வாழ்க்கையிலிருந்து அவருடைய அனுபவ நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். இது எம்ஜிஆரை பற்றிய ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மனித நேயமிக்க பதிவுங்கிறதுனால இதையும் பதிவு பண்றேன். எம்ஜிஆரை பிடித்த அவங்களுடைய தாத்தா பாட்டிகள், அம்மா அப்பா, இன்னும் எம்ஜிஆருடைய கோடான கோடி ரசிகர்கள், தொண்டர்களுக்கு இந்த விஷயத்த, இந்த வீடியோவை நீங்க பகிருங்க.
நம்ம தொடர்ச்சியாக நல்ல வீடியோக்கள் மூலமாக இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.